சனி பெயர்ச்சி பலன்கள் மார்ச் மாதம் 2025. சனி வந்து கும்ப வீட்டிலிருந்து மீன வீட்டுக்கு போகிறாரு. அங்கே போய் 2.5 ஆண்டு வருடங்கள் இருப்பார். அதோட பலன்கள் தான் என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த பலன்கள் வந்து நீங்கள் உங்கள் ராசிக்கும் பார்க்கலாம், உங்களுடைய லக்னமுக்கும் பார்க்கலாம். ஆனால் உங்களோட ராசியில் இருக்கிறப்போ தான் அதோட தாக்கத்தை வந்து உங்களால் ரொம்ப அதிகமாக வந்து உணர வந்து முடியும். இருந்தாலும் நீங்கள் ரெண்டுக்குமே வந்து பார்த்துக்கோங்க, செக் பண்ணிக்கிறது நல்லது தான். இந்த சனி பெயர்ச்சினால் உங்கள் வாழ்க்கையில் எந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத தான் நான் வந்து சொல்ல போகிறேன். அப்போது அந்த மாதிரி விஷயங்கள் வந்து நம்ம வாழ்க்கையில் நடக்குது அப்படின்னா அதை நம்ம எப்படி வந்து ஈஸியாக வந்து கடந்து போகணும் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வருமுன் காத்தல் அந்த மாதிரி இதுக்காக தான் நம்ம இந்த வீடியோ வந்து பார்க்குறோம். சரி, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் வந்து ரிஷப ராசி இல்லைன்னா ரிஷப லக்னமாக இருக்கீங்க அப்படின்னா சனி வந்து உங்களுடைய 11ஆம் வீட்டுக்கு வந்து போகிறாரு. 11ஆம் வீடு வந்து பொதுவாக எதை குறிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆசைகள், உங்களுடைய விருப்பங்கள், உங்களுடைய லாபம், உங்களுடைய வெளிவட்டார பழக்க வழக்கங்கள். உங்களுக்கு வந்து ஃபினான்ஷியலாக வந்து நிறையா லாபம் வந்து இருக்கும். அதே மாதிரி நீங்கள் ஜாபில் இருந்தாலும் சரி, இல்லை பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, அதில் வந்து நிறையா உயர்வு வந்து இருக்கும். உங்களை பற்றி தெரியாத நிறையா பேத்துக்கு கூட இந்த காலகட்டத்தில் உங்களை வந்து தெரியும். உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நல்ல முன்னேற்றம் வந்து இருக்கும். நீங்கள் வந்து புதுசாக எதுவும் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அது வந்து சக்ஸஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து ரொம்பயுமே அதிகம். நீங்கள் வந்து சம்பாதிக்காமையே உங்களுக்கு வந்து ஒரு தொகை வர்றதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது. அது வந்து நீங்கள் எதுவும் இன்சூரன்ஸ் வந்து போட்டிருந்து அது மூலியமாக வந்து கிடைக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து முன்னோர்களோட சொத்து வந்து எதுவும் கிடைக்கிறதுக்கான சான்சஸும் இருக்குது. இல்லைன்னா பெரிய கிஃப்ட்டு வந்து ஏதாவது கிடைக்கும். நீங்கள் வந்து ஆராய்ச்சி இல்லைன்னா ஆன்மீகம் சார்ந்த துறையில் வந்து பணிபுரியிறீங்க அப்படின்னா உங்களுக்கு க்ரோத் வந்து ரொம்ப நல்லா இருக்கும் அந்த ஃபீல்டில். இந்த காலகட்டத்தில் வந்து நீங்கள் உங்களோட ஜாப் பிஸ்னஸ்னு வந்து ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணுறனால உங்கள் ஹெல்த்தை வந்து பார்த்துக்கிறதுக்கு டைம் இல்லாமல் வந்து போகிறதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாகவே இருக்குது. அதனால நீங்கள் வந்து அதில் வந்து ரொம்ப கவனமாக வந்து இருக்கணும். உங்களுக்கு வந்து கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இல்லைன்னா அஜீரண கோளாறு வந்து வர்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்குது. அதனால நீங்கள் வந்து அதில் கவனமாக இருந்துக்கணும். நீங்கள் வந்து இப்போ ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஸ்கூல் அண்ட் காலேஜஸில் வந்து சீட்டு கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து அதிகமாகவே இருக்குது. நீங்கள் வேலையில் இருக்கீங்க இல்லை பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலுமே உங்கள் ஃபீல்டு ரிலேட்டடாக உங்களுக்கு வந்துட்டு ஏதாவது அடிஷ்னலாக கோர்ஸ் பண்ணுற மாதிரியான சான்சஸ் இல்லைன்னா உங்கள் ஸ்கில் செட்டை வந்து டெவலப் பண்ணுற மாதிரி வந்து ஏதாவது ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராம் இந்த மாதிரி வர்றதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. அப்படி ஏதாவது உங்களுக்கு சான்ஸ் வருது அப்படின்னா நீங்கள் அதை வந்து கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த ஏஜ் இருந்தாலும் சரி, நீங்கள் இப்போ வந்து அது தேவையில்லை அப்படின்னு நீங்கள் நினைக்காம நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா பின்னாடிக்கு வந்து உங்களுக்கு அதனால நல்ல ஒரு பலன் வந்து இருக்கும். நீங்கள் ஏதாவது லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க அப்படின்னா அதில் ரொம்ப சீரியஸாக இருக்கீங்க அப்படின்னா உங்களோட லவ் வந்து மேரேஜில் போய் எண்ட் ஆகும். அப்படி நீங்கள் வந்து சீரியஸாக இல்லாமல் கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் பிரியறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. பிரியறதுக்கு வந்து எந்த மாதிரியான காரணங்கள் இருக்கலாம் அப்படின்னா ஃபினான்ஸ், இல்லைனா இன்லாஸ், இல்லைனா ஃபேமிலி ப்ரெஷர்னால நீங்கள் பிரியறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. உங்களுக்கு வந்து ஆன்மீகத்தில் வந்து ஆர்வம் வந்து ரொம்ப அதிகரிக்கும். ஆன்மீக சுற்றுலா செல்றதுக்கான வாய்ப்பு வந்து இருக்கும். அப்படி வந்து எதுவும் கிடைக்குது அப்படின்னா நீங்கள் வந்து போயிட்டு வாங்க. உங்களுக்கு வந்துட்டு நிறையா லக்கு வந்து கிடைக்கும். அதே மாதிரி எஜுகேஷனுக்காக ட்ராவல் பண்ணுறதுக்கான சான்சஸும் கிடைக்கலாம். அந்த மாதிரி சான்சஸ் கிடைச்சாலும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. பொதுவாகவே இது வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு பாசிட்டிவான பீரியட் தான். நீங்கள் வந்து உங்கள் ஹெல்த்தில் மட்டும் வந்து கவனமாக இருக்கணும். கரெக்ட் டைமுக்கு சாப்பிட்றது, ஹெல்த்தியான ஃபுட்டு வந்து சாப்பிட்றது, வெளியெல்லாம் சாப்பிட்டீங்கனாலுமே பார்த்து நல்ல இடமா நல்ல குவாலிட்டியான ஃபுட்டு வந்து சாப்பிட்றது நல்லது. அதுக்கப்புறம் எந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சாலும் படிக்கிறதுக்கு அதை வந்து கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி லவ் பண்ணுறீங்க, மேரேஜுக்காக வந்து தேடிட்டுருக்கீங்க அலைன்ஸ் அப்படின்னா அதிலெல்லாம் வந்து நீங்கள் கொஞ்சம் சீரியஸாக நல்லா கமிட்டடாக இருந்தீங்க அப்படின்னா தான் அது போய் மேரேஜில் எண்ட் ஆகும்.